வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக வசீகரம். இந்த முக வசீகரத்துக்கு ஏற்கனவே நாலஞ்சு விதமான வீடியோக்கள் போட்டிருக்கிறேன் நான்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
ஏன்னா என்ன முக்கியம் அப்படின்னா நமக்கு முக வசீகரம் ரொம்ப முக்கியம். மனுஷனாக பிறந்தோம் அப்படின்னா அந்த வசீகர சக்திங்கிறது எல்லாம் அவசியம். நம்ம எங்கே போனாலும் நமக்கு ஒரு வசீகரம் இருக்கணும் அப்படின்னா அந்த முக வசீகரம் ரொம்ப அவசியம். இந்த முக வசீகரம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொதுவான ஒரு விஷயம். இது ரொம்ப முக்கியம். அந்த க அந்த கலைன்னு சொல்லுவாங்களே, கலர் இல்லை கலை. அந்த கலையாக இருக்காங்கப்பா, அப்பா அவங்க அவங்க முகமே ஒரு தெய்வீகம்பா. அவங்க முகத்தை பார்த்தாலுமே நமக்கு சொல்லணும்னு தோணும், கேட்கணும்னு தோணும், பேசணும்னு தோணும், செய்யணும்னு தோணும். இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ அதுக்கு அந்த முக வசீகரம்ங்கிறது முக்கியம். அதுக்கு அடுத்ததாக தேக ஆரோக்கியம். முக வசீகரமும் தேக ஆரோக்கியமும் நமக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும், இவ்வளோதான் எளிமையான விஷயங்கள்ல பார்ப்போம். நம்ம ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, அஞ்சு முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் நமக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு ருத்ராட்சம் வேணும். இந்த நூற்றி எட்டு ருத்ராட்சம் கண்டிப்பாக இருந்தால் தான் இந்த நம்ம அந்த முக வசீகரத்தை, நான் ஏற்கனவே நாலஞ்சு ரகம் சொல்லிட்டேன், அதெல்லாம் வேறு வேறு ரகம். இது கொஞ்சம் ஈஸியானது, எல்லாரும் செஞ்சுக்கலாம், நல்லாவும் இருக்கும். அது ரொம்ப நம்பிக்கையான ஒரு விஷயம் கூட. நூற்றி எட்டு ருத்ராட்சங்கள் வேணும். இந்த நூற்றி எட்டு ருத்ராட்சங்கள், இது பெரு ருத்ராட்சம்னு எப்படின்னா அந்த கோலி இருக்குல்ல, நம்ம விளையாடுற கோலி குண்டு, அந்த கோலி குண்டு சைஸுக்கு இருக்கிற ருத்ராட்சம் வேணும். அதுதான் இதுக்கு நல்லா பலன் கொடுக்கும். குட்டி ருத்ராட்சம்லாம் செட் ஆகாது, பெரிய ருத்ராட்சம். அது இந்த இந்த சின்ன நெல்லிக்காய், அந்த வீட்டில் காய்க்கிற நெல்லிக்காய் சைஸுக்கு இருக்கும். இல்லை ஒரு புளிய, அதாவது அந்த அந்த மாதிரி அந்த கோலி சைஸுக்கு நம்ம ஆவரேஜாக சொல்லணும்னா இதுதான். இது ஒரு நூற்றி எட்டு வேணும். சரி, இந்த நூற்றி எட்டு ருத்ராட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு சில இடங்கள்ல அந்த நூற்றி எட்டு ருத்ராட்சம் ஒரு ஆறுநூறு ரூபாய்க்கே கிடைக்கும். குறைச்ச விலையிலேயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் எட்நூறுரூவா, சில இடங்களில் நானூறுரூவாய்க்கெல்லாம் கூட இருக்குது. ஒரு ஆவரேஜாக ஆறுநூறு டு எட்நூறுரூவாய்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. நூற்றி எட்டு இருக்கும் அதில். இது நீங்கள் ஏற்பாடு பண்ணி வாங்கிக்கிங்க. நான் நிறைய இடங்கள்ல இருக்குது தான் அது. நீங்கள் கொஞ்சம் கடை, ஆனால் குட்டி மட்டும் வாங்கிடாதீங்க, அது எல்லா கடையிலையும் கிடைக்கும், அது வேண்டாம், நல்லா பெருசு பெருசாக இருக்கணும். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இது என்ன பண்ணுங்கள், முதல்ல அதை கடையிலேருந்து வாங்கினதும் தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு, அதுக்கப்புறம் அதை தண்ணியை நல்லா அலம்பி கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறம் பன்னீரில் ஊற வைங்க.
கொஞ்ச நேரம் பன்னீரில் நல்லா கொஞ்சம் தண்ணியில் க பன்னீரை கலந்து பன்னீர் எசன்ஸ், அவ்வளோ பன்னீர் வாங்க முடியாது இல்லையா, ஒரு அரை பக்கெட்டுக்கு அதை ஊற வச்சுட்டு இந்த பன்னீர் எசன்ஸ்னு ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ளே கிடைக்கும். ரோஸ் எசன்ஸுன்னுவாங்க. எசன்ஸ் நான் சொல்கிறது ரோஸ் வாட்டர் வேறு, ரோஸ் எசன்ஸ் வேறு. இந்த ரோஸ் எசன்ஸை வாங்கிங்க, அது ஒரு முப்பது ரூபா இருக்கும் அதிகபட்சம். அதை என்ன பண்ணுங்கள், ஒரு பாதி சின்ன பாட்டிலில் தான் வரும், ஒரு பாதி அளவுக்கு அந்த தண்ணியில் ஊற்றுனீங்கன்னா நல்லா பன்னீராக மாறிவிடும் அந்த தண்ணி பூராமே. அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே அலசி நிழலில் காய வச்சுருங்க. அது மாலை ஆக்சுவலாக நூற்றி எட்டு எப்படி வரும்னா உங்களுக்கு மாலையாக வரும், பெரிய மாலை. இப்போ நீங்கள் கழுத்தில் மாட்டிங்கன்னா இந்த இடுப்பு கீழே வரைக்கும் தொங்கும், அவ்வளோ அவ்வளோ நீட்டுக்கு இருக்கும். விலை நூ அறநூறு எட்நூறுரூவா தான் அது. அதனால் அந்த மாதிரி வாங்கி நான் சொன்ன மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சதும் அது காயணும். அது அந்த இந்த ஈரம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காஞ்ச உடனே அதை எடுத்து சுவாமி கிட்ட வச்சு நல்லா வேண்டிக்கணும். சிவபெருமான மனசில் நினச்சி வேண்டிக்க வேண்டிதான். இந்த மாதிரி எனக்கு முக வசீகரம் ஏற்படணும், தேக ஆரோக்கியமும் கிடைக்கணும். முகத்துக்கு வசீகரம் வேணும், தேகமும் ஆரோக்கியம். நமக்கு உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லையா, ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் வேணும் அப்படிங்கிறத வச்சு ஒரு மூணு நாள் பூஜை பண்ணிக்கோங்க. இது ருத்ராட்சம். ஏன்னா ருத்ராட்சம் அப்படின்னாலே சிவபெருமானுடைய அம்சம். அதனால் சிவபெருமானுடைய பூஜையை பண்ணிட்டு நம்ம இதை பயன்படுத்தணும். இதை பண்ணும்போது நம்ம பயன்படுத்தணும் போது இது இது ஆண் பெண்ணு இதில் எந்த கணக்குமே கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம். குழந்தைங்க பண்ணிக்கலாம், பெரியவங்க பண்ணிக்கலாம், சின்னவங்க பண்ணிக்கலாம், பெண்கள் பண்ணிக்கலாம், வயதுக்குட்பட்ட பெண்கள் பண்ணிக்கலாம், அதான் அந்த மாதவிலக்கு பிரச்சனை இருக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். இதை நான் சொல்கிற இந்த இந்த மெத்தடை அது எப்படின்றதை இப்போ நம்ம சொல்கிறேன். என்ன பண்ணுங்க, அந்த நூற்றி எட்டு ருத்ராட்சத்தையும் கயிறுலேருந்து பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பக்கெட் தண்ணி, இந்த ஒரு பக்கெட் தண்ணியில் கல் உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுங்க. சால்ட் இல்லை, கல் உப்பை போட்டுங்க. போட்டுட்டு இந்த கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லிட்டு மஞ்சள் பொடி இருக்கும் பாருங்க, அதை மஞ்சள் சக்கையாகவே போட்டுக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் பொடி அது ஒரு அரை ஸ்பூன் ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இது கொஞ்சம் போட்டுங்க. இது ரெண்டும் போட்டாச்சு. ரைட்டு? கொஞ்சோண்டு அர்த்தர் ஒரு சொட்டு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, தேவதாருன்னு ஒன்று இருக்கும், அதை வேணால் போடலாம். ஆனால் அர்த்தர் போடுறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே ஆகிடும். தேவதாரெலாம் எடுத்து போட்டுன்னு இருக்க முடியாது. இதை எடுத்து போட்டுங்க, ஒரு சொட்டு விட்டுங்க அர்த்தர் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த நூற்றி எட்டு ருத்ராட்சத்தை அதுக்குள்ளே போட்டுருங்க. நான் சொல்கிறது பக்கெட் தண்ணிக்குள்ளே ஒரு பக்கெட் தண்ணி, அதில் நான் சொன்னதெல்லாம் கலந்து இந்த ருத்ராட்சத்தையும் போட்டு வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரமாவது அது அந்த ருத்ராட்சம் அந்த அந்த தண்ணிக்குள்ளே இருக்கணும். பொதுவாக என்ன பண்ணுவோம்னா நைட்டே அதெல்லாம் போட்டு வச்சுட்டு காலைல எழுந்து குளிச்சிடுறது வழக்கம். இப்போ நம்ம இதிலெல்லாம் அப்படி தான் பண்ணுறது. நீங்கள் அப்படி பண்ணாலும் பண்ணலாம், பண்ணலைனாலும் ஒரு மூணு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் என்ன பண்ணுங்கள், அந்த ருத்ராட்சத்தை வரைக்கும் எடுத்துருங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை வச்சு குளிச்சிக்க வேண்டியதான். நீங்கள் இது நீங்கள் தலைக்கு தான் குளிக்கணும், உடம்பு குளிக்க முடியாது. கிழக்கு பார்த்து நின்று குளிக்கணும். உங்கள் பாத்ரூம்குள்ளேயே அது டைரக்ஷன் கிழக்கில் நின்று குளிக்கணும். இப்படி கிழக்கில் நின்று குளித்தால் இந்த தண்ணியை எடுத்து குளிக்க ஆரம்பிச்சிங்க. முகத்துக்கு எப்பவும் போல் நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்படி குளிப்பீங்களோ அப்படி குளிச்சிக்கலாம், உங்கள் சௌகரியம் தான் அது. பெண்களாக இருந்தால் இந்த மாத விளக்கு காலம் இது இருக்கக்கூடாது. இதை பண்ணும்போது அவங்க மாத விளக்கு காலமாக இருந்ததுன்னா அது ஒரு அஞ்சு நாளைக்கு பண்ணக்கூடாது. மீதி நாள்லாம் நீங்கள் பாட்டுன்னு பண்ணிக்கலாம். இப்படி தொடர்ந்து ஒரு மாத காலம் இப்படி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மண்டல காலம் மன்னிக்கணும், ஒரு மண்டல காலம் நாற்பத்தெட்டு நாள் குளிக்கணும். இது இப்போ நம்ம இப்படி ருத்ராட்ச நீரில் குளிக்கிறோமே, க கவு அதாவது நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்லாமான்னா அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்குங்க, நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். கணவன் மனைவியாக இருந்தால் குடும்ப விஷயத்துக்கு இது தடை கிடையாது. பெண்கள் மாத பெண்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா மாத விளக்காக மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நாளைக்கு அதை கேப் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து குளிச்சிக்கலாம். மற்ற எதுலேயுமே இது வந்து ஒன்றும் பயம் இல்லை. நீங்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இந்த தண்ணியில் குளிக்கலாம். இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா முகத்தில் வசீகரம் ஏற்படும், தேக ஆரோக்கியம் பெருகுங்கிறது ஒரு பெரும் நம்பிக்கை அக்காலத்தில் இருந்தே. இந்த ருத்ராட்ச இதை வந்து ருத்ராட்ச குளியல்னு சொல்லுவாங்க. இதை இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உள்ள விஷயங்கள் நல்லாயிருக்கும். இதை இன்னார் பண்ணணும் அன்னார் பண்ணலாம் கிடையாது, யார் வேணாலும் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். இதுக்கு தடை கிடையாது, நேரம் காலம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயசு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், பெண்களாக இருந்தால் மாத விளக்கு மட்டும்தான். மீதி எது மத்தியும் யோசிக்காமல் நீங்கள் குளிக்கவும் செய்யலாம், முகம் அலம்பிக்கலாம். ஆனால் தலை குளித்தால் தலைக்கு தான் குளிக்கணும், அதுதான் இதில் விசேஷம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முக வசீகரம் ஏற்படும், தேக ஆரோக்கியம் பெருகும்னு ஒரு அந்த காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை உங்களுக்கு நல்ல சுபமாக அமையட்டும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.